இருக்க கொழும்பு ஏழு மகாசேகர மாவட்டம். இந்த மகாசேகர சேகர மாவட்டம் அப்படின்றது நிறைய அரச அஹ், உத்தியோகத்தர்களுடைய அல்லது அரசாங்கத்தில் இருக்கிற மிக முக்கியமான பதவிகள் இருக்கிறவங்களுடைய வீடுகள் இருக்கிற பிரதேசம் இது. அந்த பிரதேசம் வந்து உம், என்ன சொல்றது, அஹ், ஒரு அமைதியான அஹ், பாதுகாப்பு மிக்க ஒரு பிரதேசம் இந்த பிரதேசம். இந்த பிரதேசத்துல அஹ், ஒரு முக்கியமான விஷயம் தொடர்பான செய்தி ஒன்று லங்கா தீப பத்திரிகையில வெளியாகி இருந்தது. லங்கா தீப பத்திரிகை வெளியாகி இருந்த செய்தியில பார்க்கும்போது ஆஹ் முன்னாள் அஹ், தலைவர், அதாவது தமிழ் தேசிய கூட்டமைப்புடைய தலைவர் சம்பந்தன் ஐயா அவர்கள் அஹ், எதிர்க்கட்சி தலைவரா இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு அஹ், எதிர்க்கட்சி தலைவர் ஆன பொழுது அவருக்கு வழங்கப்பட்ட வீடு இந்த பிரதேசத்துல இருக்கு. இந்த வீடு வந்து ஆஹ், அவருக்கு எதிர்க்கட்சி தலைவரா இருக்கும்போது எதிர்க்கட்சி தலைவருக்கு வழங்கப்படுகிற அவ்வளவு சலுகையும் அந்த வீடும் இங்க ஆஹ், மகாசேகர மாவட்ட கொழும்புகள் இருக்க இந்த பிரதேசத்துல வழங்கப்பட்டிருக்கு. இந்த வீடு வந்து இதுவரைக்கும் அரசாங்கத்துல கையளிக்கப்படல. அவர் வந்து இறந்து ஆறு மாதத்துக்கு மேல ஆகுதுன்னு நினைக்கிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ கூட நாட்கள் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ செய்கிறவரும் பிரபலமான ஆள் இல்லையண்டு இல்லை. அதாவது எனக்கு இதில் என்ன பிடிச்சிருக்குண்டா, முந்தைய ஒரு காலத்தில் வந்து இந்த ஜனாதிபதி மாறக்கு முன்னம் ஒரு அடக்கு முறைக்குள்ள அங்குள்ள யூடியூபர் எல்லாம் இருந்த மாதிரி எனக்கு கண்டா தெரியுது. இப்போ வந்து எல்லாரும் துணிஞ்சு இறங்கி ஃபீல்டில் இறங்கி இருக்கிறார்கள். அதாவது உள்ளதை சொல்கிறார்கள். முந்தி வந்து கணக்கை சொல்ல மாட்டார்கள், ஏன்னா அவர்களுக்கும் பயம், அரெஸ்ட் பண்ணிடுவார்கள் என்று பயம். நிச்சயமாக பயம் இருக்குது, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் இப்போ வந்து அந்த துணிவாக அதை செய்கிறதுக்கு முதல்ல அவர் எல்லாருக்கும் சல்யூட் அடிச்சுக்கொண்டு, அதாவது சம்பந்தன் ஒரு மனிதன் இறந்தவனை பற்றி உண்மையை சொல்ல போனால் கேவலமாக கதைக்கக்கூடாது. ஆனால் அவன் கேவலமான வேலை செய்துட்டு இறந்தா அவனை பற்றி கதைக்கிறதுல தப்பே இல்லை. ஒரு அரக்கன் என்று அவனை நாங்கள் சொல்லலாம். ஆம், அதாவது இந்த கர்மம் செத்தும் அந்த பேச்சு இன்னும் போயிலண்டா பாருங்க. அதாவது எம்ஜிஆர் வந்து செத்தா பிறகும் அவர் உயிரோட வாழ்றாருண்டா அவற்றை அவற்றை எம்ஜிஆர் என்ற பேர் வந்து இன்று வரையும் மக்கள் கதைக்கிறார்கள். அதாவது தமிழ்நாட்டு மக்களும் சரி, இலங்கை மக்களும் சரி, யாரும் கதைச்சு கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த கர்மம் செத்து இப்போ ஒரு ஆறு மாதமும் இல்லை, அதுக்கு அதுக்கிடையில அந்த கர்மத்தின் ஊழல் விடயங்கள் வெளியில வருது. அதாவது நல்லதை செய், அதுக்கு பிறகு மக்கள் கதைகள். அதாவது நான் மன்னிக்க நான் இப்படி ஒரு விஷயத்தை கதைக்கிறேன்றதை. ஏன்னா ஒரு இவ்வளவோ பேர் கொலைக்கு காரணமாக இருந்திருக்கிறார்கள், இவ்வளவோ பேர் அங்கே நாசமாக இருக்கிறார்கள், இவ்வளோ பேர் பட்டினியாக இருக்கிறார்கள். அப்போ அவர்கள் மட்டும் மனிதர்கள் இல்லையா? இவர்களை நாங்கள் மரியாதை கொடுக்கறதுக்கு? அப்போ மரியாதை உங்களுக்கு தேவையாக இருந்தால் நீங்கள் ஒழுங்காக அந்த அரசியலை செய்திருக்கணும். இந்த பிரச்சனையெல்லாம் ஒப்பியோ தீர்த்திருக்கக்கூடியது. ஆனால் ராஜபக்சாலிருந்து இவர்கள் இருந்து எல்லாரும், அதாவது ரணில் ரணில் ராஜபக்ச, அடுத்த சந்திரிகா, எல்லா நாயிலும் சேர்ந்து தான் இந்த நாட்டை நாசமாக்கினார். பாருங்க, ஒரு மனிதன் வந்தான், எப்படி ஒரு கிளீனாக்கினார். அதை விட ஒரு ஏதோ அளவுக்கு ஒரு ஒரு ஒற்றுமையை உருவாக்கி கொண்டிருக்கிறான் பாரு. ஸோ அது அதை விட என்ன வேணும் இந்த நாட்டுக்கு? ஸோ அது நான் ஒரு கிட்டலாம் ஒரு ஆளை கண்டு நான், ஒரு திருவண்ணாமலை ஒரு ஆளை தான் கண்டு நான். அவர் இன்னும் ஒரு விடயத்தையும் சொன்னார். அதே விதத்தில் நான் பதிவு செய்ய விரும்புகிறேன். தானும் திருவண்ணாமலை தான், ஆனால் தான் நான் தான் சம்பந்தனுக்கு சப்போர்ட் இல்லைன்னு சொன்னார். உண்மையாக சொல்லுவேன், திருவண்ணாமலையில் இருந்தோடனே அவர் இந்த கருத்தை சொன்னதுக்கு அவருக்கு முதல் சொல்லிவிட்டேன். ஏன்னா அவர் சொன்னார், இன்னும் சம்பந்தன்ற காணிகளில் மக்கள் அங்கே வாழ்கிறார்கள் திருவண்ணாமலையில், ஆனால் அந்த மக்கள்ன்ற பேரில் இன்னும் அந்த காணிகள் மாற்றி எழுதப்படவில்லை, இன்னும் சம்பந்தன்ற பேர்லேயே அந்த குடும்பத்தின் பேர்லேயே அந்த பரம்பரைன்ற பேர்லேயே இருக்குதான் என்று சொன்னேன். ஸோ கொழும்பு வீடு இல்லை, அதாவது திருவண்ணாமலையிலே பயங்கரமான காணியல் அந்த கள்ளன் மடக்கி வச்சுட்டு தான் செத்து இருக்கிறான். அப்படி கொத்த நிலையில அவர் விழாகாலம் அரசியல் செய்திருக்கார். அது கர்மன் சாதம்பரியம் அரசியல் செய்திருக்கு. அதான் அடுத்த கவலை எனக்கு. அதாவது இவ்வளோ நல்ல மனுஷனுக்கெல்லாம் ஐம்பதுலேயே சாக வந்துடும், ஆனால் இவன் பாவிக்கு அது வராமல் எங்களை வச்சு கொண்டிருக்கிறான் கன காலமே. அதாவது தயவு செய்து அந்த பரம்பரை அந்த வீடியோ பார்த்தா, அதாவது பிள்ளைகளோ இல்லை பிள்ளைகள பிள்ளைகளோ, தயவு செய்து உங்களோட தாத்தா செய்த து துரோகத்தை நீங்களும் தொடராமல் இனியாவது அனுரகுமார திசாநாயக மாதிரி ஒரு நல்ல விடயத்தை துவங்குவோம். அப்படி இல்லாட்டி அரசியலே வேண்டாம்னு சொல்லி போட்டு நாட்டை விட்டு எங்கேயும் போய் ஐசூல் கேட்டு தஞ்சம் புகுந்து இருங்கோ. ஏன்னா உங்களுக்கு கொள்ளையடிக்கத்தான் அரசியல் வேணுமெண்டா. உண்மையாக சொல்ல போனால் இனியும் தமிழ் சிங்கள முஸ்லீம்களை வச்சு கேம் ஆடாதீங்க, போதும் உங்கள்கிட்ட கேம் ஆட்டம் எல்லாம் வெளியில் வந்துட்டு எவ்வளவு குயிக்காக இந்த பல அரசியல் தமிழ் அரசியல்வாதிகளை கைது செய்து ஜெயிலுக்கு போகிறார்கள். ஏன் தூக்கில் போட்டால் கூட தப்பில்லை தமிழ் அரசியல்வாதிகள். அப்படி ஒரு நிலையில் இவ்வளவு ஒரு நல்ல நாட்டு இவ்வளவு முடியும் அங்கே இருக்குது. இப்போ பார்த்தோம்னா டொலர்ஸ் விழுந்திருக்கு. ஸோ எப்படி இருக்குது நாடு, நாட்டு நிலைமை நல்ல வளர்ச்சியாக போய் கொண்டு அர்த்தம். டொலர்ஸ் விழுகிற அளவுக்கு வந்துட்டுது. ஸோ இவ்வளோ அங்கே இவங்க இருக்க யூரோவும் டொலர்ஸும் எல்லாம் மேலே ராக்கெட் மாதிரி பறந்து கொண்டு இருந்தது. ஸோ இப்போ வந்து மாறி இருக்குது. அதாவது அந்த பரம்பரைக்கு கொண்டு வந்து சொல்லிக்கொண்டு உங்களோட காணிகள் சொத்துக்கள் பூமிகள் எல்லாத்தையும் உங்களுக்கு போதுமான அளவு வச்சுக்கொண்டு உங்களுக்கு வச்சிருங்க. ஏன்னா நீங்கள் ஏதோ சுவிசு வாழ்க்கையில் வாழ்ந்துட்டீங்க, வச்சு துளையுங்க. ஆனால் மிச்சமெல்லாம் திருவண்ணாமலை மக்களுக்கும் அடுத்தது கொழும்புல உள்ள அந்த வீட்டையும் அரசாங்கத்துக்கும் கொடுத்தீங்களா இருந்தால் அடுத்த முறையாவது நாங்கள் வீடியோ போடாமல் பொத்தி கொண்டிருக்கலாம். அல்லாட்டி அதுவும் அடுத்த கட்டமே பெரிய பெரிய வீடியோக்கள் வரும். அதாவது நிச்சயமாக முதல்ல இலங்கை யூடியூபர்களுக்கு ரொம்ப நன்றி. எல்லாரும் யூடியூபர்கள் விழிச்செழுந்து வீடியோக்களை போடுங்க. நிச்சயமாக எங்களுக்கு இதை கேள்விப்படக்கூடிய இருக்குது. அதாவது இந்த நியூஸ் எல்லாம் உண்மை இப்படி வராட்டி எங்களுக்கும் தெரியாது. நன்றி, வணக்கம்.